ஜனவரி மாதத்தில் பிறந்தவர்கள் விநாயகரின் அம்சம் நிறைந்தவர்களாகவும் மிகவும் புத்திசாலியாகவும் திகழ்வர். பிப்ரவரி மாதத்தில் பிறந்தவர்கள் குபேரனின் அம்சம் நிறைந்தவர்களாகவும் எப்பொழுதும் மிகுந்த செல்வத்தோடும் வாழக்கூடியவர்கள். மார்ச் மாதத்தில் பிறந்தவர்கள் முருகப்பெருமானின் அம்சத்தை கொண்டவர்களாகவும் வேகமும் விவேகமும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். ஏப்ரல் மாதம் பிறந்தவர்கள் தேவமுனி நாரதரின் அம்சம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் சிறந்த பேச்சு திறமையையும் ஆளுமையையும் கொண்டிருப்பார்கள். மே மாதத்தில் பிறந்தவர்கள் பார்வதி தேவியின் அம்சம் நிறைந்து அதிக தைரியமும் மன உறுதியுடனும் திகழ்வார்கள். ஜூன் மாதம் பிறந்தவர்கள் மகாலட்சுமியின் அம்சத்தை கொண்டவர்கள். இவர்களிடத்தில் வசீகரமான தோற்றமும் இருக்கும். ஜூலை மாதத்தில் பிறந்தவர்கள் சூரிய பகவானின் அம்சம் பெற்று ஆளுமையால் பெரிய விஷயங்களை சாதித்து விடுவார்கள். ஆகஸ்ட் மாதம் பிறந்தவர்கள் துர்கை அம்மனின் அம்சத்தை கொண்டவர்களாகவும் தோல்வியை சந்தித்தாலும் விடாமுயற்சியால் வெற்றி பெறுவார்கள். செப்டம்பர் மாதம் பிறந்தவர்கள் அனுமனின் அம்சம் கொண்டவர்களாகவும் தைரியமும் விசுவாசமும் நிறைந்து இருப்பார்கள். அக்டோபர் மாதம் பிறந்தவர்கள் கிருஷ்ண பகவானின் அம்சம் கொண்டு மற்றவர்களை ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். நவம்பர் மாதம் பிறந்தவர்கள் கும்பகர்ணனின் குணத்தை கொண்டவர்களாகவும் எதையும் உணர்வு ரீதியாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். டிசம்பர் மாதம் பிறந்தவர்கள் சிவபெருமானின் அம்சம் பெற்று அதிக அளவிலான தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள்.